இருங்க மாமியாரே, கோயிலுக்கு போன உங்க பெரிய மருமவ வரட்டும். அவகிட்ட உங்களை பத்தி நான் பத்த வைப்போம்ல, அப்பதான் உங்க வண்டவாளம் தண்டவாளம் எல்லாம் தெரியும். ஐயோ வந்துட்டாளே, நம்ம பேசுன எல்லாத்தையும் கேட்டிருப்பாளோ? அப்படியே கேட்டா என்ன, சமாளிப்போம். அந்த மருமகள வெங்காயம் தக்காளி வெள்ளைப்பொடி இஞ்சி எல்லாத்தையும் உரிச்சு வச்சிருக்கேன், இந்த எடுத்துட்டு போ. தக்காளியே இன்னும் வெட்டல பாருங்க, வெட்டி தாங்க. ஐயோ மறந்துட்டானே. மருமகள ஒரு 2 நிமிஷம் தக்காளியை வெட்டி தந்துருது என்ன? சரி சரி. நல்ல வேளை என் மவகிட்ட பேசுனதா இவ கேட்கல. தக்காளிய வெட்டுங்க, உங்க மருமக வந்த உடனே உங்களை பத்தி நான் போட்டு கொடுக்கேன் பாருங்க. இந்த வீட்டுல தான் ஆளாளுக்கு ஒவ்வொரு நியாயம். யாத்தாடி போயிட்டாளா? ஒரு நிமிஷத்துல பின்னாடி நின்னு ஒட்டு கேட்க மாதிரி ஒட்டு கேட்டுக்கிட்டு நம்மள அப்படியே கெதிகலங்க வச்சுட்டாளா. நல்ல வேளை என் மவ கிட்ட பேசுனது இவ காது கொடுத்து கேட்கல. மக்கா சுமதி, இன்னும் லைன்ல தான் இருக்கியா? என்னம்மா என்கிட்ட பேசிக்கிட்டே இருந்த, திடீர்னு உன் மருமக கிட்ட பேசிக்கிட்டு இருக்க? மருமக மேல அம்பிட்டு பாசம். நீ வேறடி, உன்கிட்ட அவளை பத்தி சொல்லிக்கிட்டு இருந்தோம்ல, திடீர்னு பார்த்தா என் பின்னாடி நின்னு கேட்டுக்கிட்டு இருக்கா. ஐயோ எம்மா, அப்ப நீ போன்ல பேசிக்கிட்டு இருக்கதா உன் மருமக ஒட்டு கேட்டுட்டாளோ? இல்லட்டி மக்கா, நல்ல வேளை அவ கேட்கல. பின்னாடி வந்து நின்னுகிட்டு வெங்காயம் உரிச்சிட்டனா வெள்ளைப்பொடு உரிச்சிட்டனான்னு வந்து பார்க்க வந்திருக்கா. எதுக்கும் பார்த்து எடுத்து பேசு, இன்னும் பின்னாடி நின்னு கேட்டுக்கிட்டு இருக்க போறா. இல்ல மக்கா, அவ அடுக்கலைக்குள்ள போயிட்டா. அவ போனதை பார்த்துதானே போன் எடுத்து பேசிக்கிட்டு இருக்கேன். ஏம்மா, மைனி ரூம்ல இருந்து பித்தளை குடத்தை எடுக்கும்போது உன் சின்ன மருமவ பாக்காளான்னு பாத்துக்க. சரிட்டி மக்கா, அதெல்லாம் பார்த்து எடுத்ததுன்னா பத்திரமா நம்ம ரூம்ல எடுத்து வைப்பேன். எப்படா அந்த பித்தளை குடத்தை நாங்க தூக்கிட்டு வருவேன்னு இருக்குமா, ரொம்ப ஆசையா இருக்கு. எப்படி பள பளன்னு இருந்துச்சுன்னு பாத்தியா? போனை எடுத்துட்டாளா? அம்மாக்காரிக்கிட்ட அப்படி என்னத்ததான் பேசுவாளோ? இங்க வீடு தூக்கல பெருக்கல பாத்திரம் கழுவல, இங்க எத்தனை மணிக்கூர் தான் உட்கார்ந்து பாடு பேசுவாளோ? ஆஹா, எங்க மாமியாரு. எம்மா, எனக்கு உடம்பு சரியில்லம்மா, ஒரே தலை வலிக்கு, கை காலா குடைச்சல் எடுக்குமா. என்னடி மக்கா சொல்லுது, உனக்கு தலை வலிக்கா? இவ்வளவு நேரமா என்கிட்ட நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்த. ரொம்ப உடம்பு முடியலம்மா, என்ன செய்யனே எனக்கு ஒண்ணும் தெரியல. ஆமாம்மா, ஆமா, மாமியார் வீட்டுல தான் இருக்காவோ. என்னடி சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம பேசிக்கிட்டு இருக்க, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்க. எனக்கு என்ன செய்யதுனே எனக்கு ஒண்ணுமே புரியலம்மா. எங்க மாமியார் கிட்டதான் கசாயம் வச்சு கேட்கலான்னு இருக்கம்மா. ஆமா ஆமாம்மா, கை கால்லாம் உழையுது, காய்ச்சல் வர மாதிரி இருக்கு, அப்படியே படபடன்னு வருதும்மா. என்னது, நான் இவளுக்கு கசாயம் வச்சு கொடுக்கணுமா? நானே இவகிட்ட வேலை வாங்கிக்கிட்டு இருக்கேன், இவ என்ன வேலை வாங்கலாம்னு பாத்துக்கிட்டு இருக்காளோ? முடியாது டி, கசாயம் என்ன, உனக்கு பச்சை தண்ணி கூட நான் சூடு பண்ணி தர மாட்டேன் டி. உனக்கு உடம்பு சரியில்லைன்னா நான் என்னத்துக்கு டி பார்க்கணும்? அதான் உங்க அம்மா வீட்டுல உங்க அம்மா இருக்கா, உங்க மைனிகாரி இருக்கா, அப்புறம் உன் சம்மந்திகாரி இருக்கா, வீட்டுல 3 பேர் இருக்காவல்ல, அவ உன்ன பாப்பாவோ.
எம்மாடி சுமதி, என்னால முடியலத்தே, தலைய கிறக்கிக்கிட்டு ஒரு மாதிரி படபடன்னு வருதுத்தே, காய்ச்சல் வர மாதிரி இருக்கு, எனக்கு கொஞ்சம் கசாயம் போட்டு தாங்கத்தே. எம்மாடி மருமோள, நீ ஒண்ணுங்க உட்கார்ந்து ரொம்ப கஷ்டப்படாண்டா. உங்க அம்மா வீட்டுக்கு போய் 2-3 நாள் நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு உடம்பெல்லாம் சரி பண்ணிட்டு வா, கிளம்பு. உங்க பேச்சுக்கு நான் மறு பேச்சு என்னகிட்டே பேசியிருக்கேன். சரி தே, நீங்க சொன்ன மாதிரி நான் எங்க அம்மா வீட்டுக்கே கிளம்புதேன். கிளம்பு கிளம்பு, சீக்கிரமா கிளம்பு. என் மகன்கிட்ட நான் சொல்லிக்கிடுவேன். ஆ சரிங்க தே, உங்க சொல்படியே கேட்டுக்கிடுதே, நான் இப்பமே கிளம்புதே. கிளம்பு கிளம்பு. இவள வீட்டுல வச்சுக்கிட்டு நம்மளாலலாம் பார்க்க முடியாது. போயிட்டு வரட்டும் அம்மா வீட்டுக்கு. எங்க மாமியார் போயிட்டாவளா? எடி எடி சுமதி, எப்பாடா எங்க மாமியார் கிளம்பி போயிட்டாவோ. ஹலோ எம்மா, என்னம்மா ஆச்சு உனக்கு? திடீர்னு நல்லாதான் என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்த, காய்ச்சலுங்க, கை கால் வலிங்க, என்னடி ஆச்சு உனக்கு? எம்மா, நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது எங்க மாமியார் வந்துட்டாவோ, அதான் ஒரு சின்ன நடிப்பு நடிச்சேன். அதான பார்த்தேன், என் மவளுக்காவது காய்ச்சல் வரதாவது. ஏம்மா, என் நடிப்பு சக்சஸ் ஆயிட்டுமா? எங்க மாமியாரு உங்க அம்மா வீட்டுல போய் ஒரு 2-3 நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு வான்னு சொல்லிட்டாவோ. அப்படியே மக்கா, ரொம்ப சந்தோஷம். என் மவளை எப்படா பாப்பேன்னு வாசல்ல வெளி வச்சுல காத்துக்கிட்டு உட்கார்ந்திருக்கேன். அது சரிதான் ஏம்மா, அதெல்லாம் இருக்கட்டும். மைனி ரூம்ல இருந்து அந்த பித்தளை குடத்தை மட்டும் பத்திரமா எடுத்து ஒளிச்சு வச்சுக்க என்ன. நான் இப்ப வருவோம்ல, திரும்பி எங்க மாமியார் வீட்டுக்கு வரும்போது அளவோல பத்திரமா பேக் பண்ணி எடுத்துட்டு வந்துருவோம்மா. சரி மக்கா, நான் பத்திரமா எடுத்து பந்துஸ்தா வச்சிருக்கேன் என்ன. சரிம்மா. அதெல்லாம் இருக்கட்டும் டி, உன் மாப்பிளைக்கு உட பிறந்தவெல்லாம் வீட்டுக்கு வந்தாவளா? இல்லம்மா, மைனிகரி எல்லாம் ஒண்ணும் வரல, அடுத்த வாரம் வருவான்னு நினைக்கேன். ஏடி அதெல்லாம் இருக்கட்டும். அப்புறம் நம்ம வீட்ல இருந்து உனக்கு கல்யாணத்துக்குன்னு வாங்கி தந்தோம்ல பித்தளை பாத்திரம், அது எல்லாத்தையும் பத்திரமா பூட்டி தானே வச்சிருக்க? ஆமாம்மா, எல்லா பாத்திரத்தையும் பீரோல வச்சுல பூட்டி வச்சிருக்கேன். அதானே பார்த்தேன். ஏடி எல்லாத்தையும் பத்திரமா பீரோலயே பூட்டி வச்சுக்கிட்டி, ஒரு டம்ளர் கூட எடுத்து வெளியே வச்சிடாத. அப்புறம் உன் மாமியாரு உன் மைனிகாரின்னு எல்லாத்தையும் எடுத்துட்டு ஓடிடுவாவோ. ஏய் அப்பா, மகளுக்கு நல்ல அளவோல புத்தி சொல்லுதாவல்ல. இவங்களுக்கு ஒரு நியாயம், வீட்டு மருமகளுக்கு ஒரு நியாயம். இவங்க பொருள்ல ஒரு டம்ளர் கூட வெளியே போயிடக்கூடாதான். ஆனா இந்த வீட்டுக்கு வந்த மருமகள்கிட்ட மட்டும் பாத்திரத்தெல்லாம் களவாண்டு மவளுக்கு கொடுப்பாவலாம். அம்மை மவளு நல்ல நியாயம் பேசுதாவல்ல. இருங்க இருங்க, உங்க ரெண்டு பேருக்கும் உங்க மூத்த மருமக வந்த உடனே ஆப்பு வைக்கேன் பாருங்க. இடி பீரோ சாவி உன்கிட்ட தானே இருக்கும்? ஆமாம்மா, இந்த பீரோ நீ வாங்கி கொடுத்த பீரோ இல்ல, சாவி என்கிட்ட தான் இருக்கும். என் மாப்பிள்ளைகிட்ட கூட நான் கொடுக்க மாட்டோம்ல. எடி துணிமணி எல்லாத்தையும் பீரோல வச்சு அடைச்சிட்டு வாட்டி. ஆ சரிம்மா, ஒரு துணி கூட வெளியே இருக்காதுல்ல, எல்லாத்தையும் பீரோல வச்சு பூட்டி சாவி எடுத்துட்டு வந்துருவோம்ல.
சொல்ல போனா என் புருஷனுக்கு கூட மாத்து துணி இல்லாம நான் பீரோல வச்சு அடைச்சிட்டு வந்துருவோம்ல. நாங்க நம்ம வீட்ல இருந்து இங்க வர்றது வரைக்கும் என் புருஷனுக்கு ஒரே Dress தான். சரி மக்கா, அப்ப சீக்கிரமா கிளம்பி வா. என்ன? சரிம்மா, சாயங்காலம் டாண்ட நான் நம்ம வீட்ல இருப்பேன். உன் சின்ன மருமகிட்ட சொல்லி பச்சி போண்டா எல்லாத்தையும் சுட்டு வைக்க சொல்லு. சரி மக்கா, சீக்கிரமா வந்து சேரு. என்ன உன்னை பார்க்கணும் போல என் கண்ணுக்குள்ளே இருக்கடி. சரிம்மா, சாயங்காலம் 4 மணிக்கு நான் நம்ம வீட்ல இருப்பேன். மாமியார் கிட்ட கசாயம் தான் கேட்டேன், அம்மா வீட்டுக்கே போட்டு சொல்லிட்டாவோ. செம்பவா மருமவ நல்லா சமையல் பண்ணி போடுதா, நல்லா சாப்பிட்டு எடுத்திருக்க போலுக்க. ஆமா, இன்னைக்கு விருந்து நல்லா இருந்துச்சுலாக்கா? ஆமா செம்பவா, உன் ரெண்டாவது மருமவ இன்னைக்கு சமையல்ல அசத்திட்டாளே. ஏக்கா, மட்டன் குழம்புன்னு ஒண்ணு வச்சிருந்தா பாத்துடுங்க, அது கொஞ்சம் காலி ஆயிட்டு, இல்லன்னா அதையும் உங்களுக்கு தந்து விட்டுருவோம் பாத்துடுங்க. என்ன ருசியா இருந்தது தெரியுமா? பரவாயில்ல, அதான் பிரியாணி தந்து விட்டியே, எனக்கு அதுவே நல்ல வயிறு நிறைஞ்சாப்புல இருக்கு பாத்துக்க. இனி கொஞ்சம் சிக்கன் குழம்பு மட்டும் இருக்கு. ராத்திரி கொஞ்சம் இட்லியை வச்சு அந்த சிக்கன் குழம்பு வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும்லக்கா? ஆமா, அளவோல ருசியா இருக்குமே. அப்ப பரவாயில்ல செம்பவா, இனி நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரு சுத்து பெருத்துருவா போலுக்க. போங்கக்கா, நீங்க வேற. ஆமா, உன் மூத்த மருமவ எப்படி? நம்ம chinna ponnu. ஏக்கா, அண்ணாச்சி வீட்டுல சீர் சனத்தையா கொண்டு வந்து அடிக்கிறாரே. ஆமா, மவளுக்குன்னு பாசமா எல்லாம் செஞ்சிருப்பாரு. ஆமா, ஒத்தைக்கு ஒரு மவ இவ்வளவு நாளா நல்ல வேலைக்கு போய் சம்பாதிச்சு பணத்தை எல்லாம் அப்பா கிட்ட கொடுத்து வச்சிருப்பாள்ல, அதான் அப்பா அந்த பணத்துல எல்லாத்தையும் வாங்கி கொண்டு போட்டிருக்காரு. இவ எங்க வீட்டுக்கு மருமகளா வரப்படாது, இவளை என் மவளுக்கு நான் கெட்டவே மாட்டேன்னு ஒத்த கால்ல நின்னியே, இப்ப அவளை பத்தி தான் நல்லா பெருமையா சொல்லிக்கிட்டு இருக்க. ஒருவேளை சீர் சனத்தையெல்லாம் நிறைய கொண்டு வந்திருக்கானே, உன் மருமகளை நல்லா வசதி வச்சு பேசுதே என்ன செம்பவா? அது உள்ளூர் பிள்ளை, அதுவும் நம்ம தெருவுல 4வது வீடு. அதான் முதல்ல வேண்டாம்னு சொன்ன பாத்துக்க. ஆனா பரவாயில்ல, இப்ப கொஞ்சம் அந்த மருமகளை எனக்கு பிடிச்சிருக்கு பாத்துடுங்க. சின்ன பொண்ணுக்கு அப்பா சீர் சனத்தையெல்லாம் வீடு பூரா கொண்டு அடுக்குனார்ல, அதான் இவளுக்கு அந்த மருமகளை பிடிச்சிருக்குன்னு சொல்லுதா. இல்லன்னா சின்ன பொண்ண கண்ணுல காண விட மாட்டாளே. அம்மா செம்பவம், இந்த சோபா செட்டெல்லாம் என் சின்னம்மாவையும் தூக்கிட்டு போயிட்டான் அப்படி இப்படின்னு ஏசிட்டு கிடந்தா, இப்ப என்ன புது சோபா செட்டா இருக்கு? ஏக்கா, இது உனக்கு தெரியாதா? சீர்சனத்தில அண்ணாச்சி அவன் மவளுக்காக வாங்கி கொண்டு வந்து கொடுத்ததுதான். நல்லா இருக்குல்ல சோபா செட்டு? ஏ பரவாயில்லையே, ஏற்கனவே போட்டிருந்த அதே கலர்ல வாங்கி கொண்டு வந்து கொடுத்திருக்காரு. ஆமாக்கா, என் மூத்த மருமகனா அதே மாதிரி சோபா செட்டு வாங்கிட்டு வந்திருக்கா. நல்ல அளவோல இருக்கு பத்தியா? பரவாயில்லையே சின்ன பொண்ணுக்கு அப்பா மனுஷன் மவளுக்குன்னு நிறைய சீர்சனத்தை எல்லாம் செஞ்சிருக்காரு. ஆமா, ரெண்டாவது மருமகளுக்கு அம்மா ஏதோ பணம் எல்லாம் கொடுத்தாவோன்னு பேசிக்கிட்டாவல. ஆமா, எங்க கொடுத்தாவ பணம்? என் கையிலயா கொடுத்தாவோ? அவதான் ஓடி வந்துட்டாள்ல, ஒரு சீர்சனத்தையும் செய்யல, பிள்ளைய நம்ம மாமியா வீட்டுல மதிக்க மாட்டாவோன்னு நினைச்சுக்கிட்டு ஒரு 1 லட்சம் ரூபாய மவ கையில கொடுத்துட்டு போனாவோ.
அந்த 1 லட்சம் ரூபாயும் அவ கையில தான் வச்சிருக்காளா இல்லன்னா என் மவன் கிட்ட கொடுத்தாளான்னு தெரியல. உன் மவன் கிட்ட கொடுத்திருந்தான்னா உன் மவன் உன்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம இருந்திருப்பான். ஆமாக்கா, அப்போ என் மவன் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருப்பானே. அப்ப நான் நினைச்சது சரிதான். அம்மகாரி என் முன்னாடி வச்சு மவகிட்ட ரூபாயை கொடுக்க மாதிரி கொடுத்துக்கிட்டு அப்புறமா வாங்கியிருப்பா. அம்மை மவளும் சரியான தில்லாலங்கடியா. அதான் கல்யாணம் முடிஞ்சு வந்த அன்னைக்கு வீட்டுல பொருள் எல்லாம் நான் வாங்கி போட்டதுன்னு அவ்வளத்தையும் சுருட்டி மடக்கி எடுத்துட்டு போயிட்டாள்ல. இப்ப என் மூத்த மருமகளை பாத்தியாக்கா, வீடு நிறைஞ்சாப்புல சீர்சனத்தையெல்லாம் அள்ளி வந்து கொட்டி இருக்கா. செம்பவம் கொஞ்சம் பேச குறை, உன் சின்ன மவன் வாரான். வந்தா வரட்டு, எனக்கு என்ன பயமா? நான் என் வீட்டுல இருக்கேன், அவன் வீட்டுல ஒண்ணு இல்ல.
ஏமா
ஏல என்ன?
ஏமா, இன்னைக்கு என் பொண்டாட்டி நல்ல சமையல் பண்ணிருந்தாள்ல, சமையல் தூள் கிளப்பிட்டாமா.
ஆமா ஆமா, தூளதான் போட்டு குழப்பிட்டா.
என்னமா சொல்லுத? நல்ல ருசியா தானே இருந்தது சாப்பாடெல்லாம்.
ஆமா ஆமா, எங்க நல்லா இருந்துச்சு. நீதான் உன் பொண்டாட்டிய பத்தி புகழ்ந்து பேசிக்கிட்டே இருக்க. பிரியாணி கிரியாணி எல்லாம் வாயில வைக்க கடில, என்ன எரிப்பு. அதுலயும் மட்டன் குழம்பு சிக்கன் குழம்புன்னு ஒண்ணு வச்சிருந்தா பாரு, வாயில வைக்கிறதுக்கு ஆவல. ஏய் அம்மா, இந்த செம்பவம் என்ன வேணும் போய் சொல்லுதா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் மருமவ சமையல் தூள் கிளப்பிட்டா, நல்ல டேஸ்டா இருந்துச்சு, மட்டன் குழம்பு காலியா வேற ஆயிட்டு அப்படி இப்படின்னு புகழ்ந்து சொல்லிட்டு இருந்தா, இப்ப மவன்கிட்ட இப்படி சொல்லிட்டு இருக்கா.
ஏமா ஏமா இப்படி சொல்லுத? அவன் நல்லா தானே சமையல் பண்ணிருந்தா. நீ தான் குழம்ப ஊத்து பிரியாணி வையின்னு வச்சு வச்சு சாப்பிட்டுக்கிட்டு தானே இருந்த.
அது நம்ம ரூபா போட்டு பொருள் எல்லாம் வாங்கினது வேஸ்ட் ஆயிடக்கூடாதுல்ல, அதுக்கு தான் சாப்பிட்டேன். ஒவ்வொரு ரூபாயும் நமக்கு என்ன வானத்துல இருந்தா உழுது. யாத்தாடி, மாமியா பத்தி அவ காணிக்கல, நல்ல அளவோல பேசுதா. இனி இவகிட்ட கொஞ்சம் பார்த்து எடுத்து தான் பேசணும். நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்து அவன் மக்க மாதிரி நம்மள பார்த்து தப்பா நினைக்க போறானுவோ. என்னதோ நான் தான் அம்மைக்கு சொல்லி கொடுத்த மாதிரி.
இங்க பாருமா, உன் மனசாட்சி படி பேசு. அவளே ஒத்தையில கஷ்டப்பட்டு எல்லா சமையலையும் பண்ணிருக்கா. நீ என்னடானா இப்ப உட்காந்துட்டு குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்க?
ஏம்ல உள்ளத சொன்னா உனக்கு ஏம்ல கோவம் வருது?
ஆமா, நீ என்னைக்குதான் யாரதான் குறை சொல்லாம இருந்திருக்க?
அதானே அம்மைய பத்தி மவன் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கான். பாருல, எந்த நேரம் பார்த்தாலும் சும்மா பொண்டாட்டிய பத்தி பெருமையா பேசுறத முதல்ல நிப்பாட்டு. சும்மா என்னைய குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்க, ஒரு வார்த்தை சொல்ல விட மாட்டேங்க.
உன்கிட்ட வந்து கேட்ட மாதிரி என்ன சொல்லணும்?
அதெல்லாம் இருக்கட்டும், உங்க அக்காவுக்கு உடம்பு சரியில்லையாம்ல, காய்ச்சலாம், அதனால அவ மாமியார் வீட்ல இருந்து கிளம்பி வாரா. சாயங்காலம் பஸ் ஸ்டாண்ட்ல போய் கூட்டிட்டு வந்துரு. என்ன
காய்ச்சல்னு சொல்லிட்டு இருக்க, அப்புறம் எதுக்குமா அக்கா அங்கேயும் இங்கேயுமா அலைஞ்சுக்கிட்டு இருக்கா? அங்கேயே ஏதோ ஒரு ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டியதுதானே?
இங்க பாருல, அதையெல்லாம் நீ சொல்லப்படாது. என் வீட்டுக்கு என் மவ வாரா, அதுல உனக்கு என்னல பிரச்சனை?
ஏமா அக்காவை வராண்டான்னு சொல்லல, காய்ச்சல்னு சொல்லுது இல்ல. சரி, காய்ச்சல்ல எதுக்கு அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். என் மவ வருவா, நீ பஸ் ஸ்டாண்ட்ல போய் சாயங்காலம் 4 மணிக்கு போய் கூட்டிட்டு வந்துரு, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
சரி, கூட்டிட்டு வாரேன்.
உன் பொண்டாட்டி கிட்ட சொல்லி ராத்திரி சாப்பாட்டுக்கு இட்லி அரிக்க சொல்லு, சிக்கன் குழம்பு இருக்குல்ல அதை வச்சு சாப்பிட்டுக்கிடலாம்.
சரிம்மா, சொல்லுதேன்.
மறந்துடாதல, கரெக்டா 4 மணிக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு போய் கூட்டு வந்துரு பாத்துக்க.
சரிம்மா, நான் ஒண்ணும் மறக்க மாட்டேன்.
ஏ செம்பவம், எதுக்கு உன் மகன்கிட்ட இப்படி பேசுற? உன் மருமவ நல்லா அளவோட குழம்பு வச்சிருந்தா சாப்பாடெல்லாம் நல்லா செஞ்சிருந்தான்னு தானே பேசிக்கிட்டு இருந்தோம். நீ வேறக்கா, என் மகன்கிட்ட இப்படிதான் பேசணும். சும்மையே பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா. இதுல பொண்டாட்டி நல்லா அளவோட குழம்பு வச்சுட்டா நல்லா சாப்பாடு செஞ்சுட்டான்னு சொன்னா போதும், அப்படியே இவன் உயரத்துல மேல போயிருவான். என்னவா போ, மாமியார் மருமகளும் சண்டை போடாம ஒத்துமை இருந்தா சரிதான். சரி சம்பவம், நான் போயிட்டு வரேன். ஏக்கண்ணா கொஞ்ச நேரம் இரியா, பாடு பேசிட்டு அப்புறம் போ. வேண்டாம்மா, இப்ப நான் சும்மா இருந்ததுக்கே உன் சின்னம்மாவே என்னதான் குத்தம் சொல்லுவான். நான் என்னமோ உனக்கு சொல்லி தந்த மாதிரி. இன்னும் நாங்க உட்கார்ந்து பாடு பேசிக்கிட்டு இருந்தோம்னா அவ்வளவுதான். உன் மூத்த மாவன் வந்தான்னு அவனும் என்ன குத்தம் சொல்லதுக்கா? நைசா கிளம்பிடுவோம். சாப்பிட்ட மத்திய சம்பவம் தூக்கம் வர மாதிரி இருக்கு பத்துக்கா. கொஞ்ச நேரம் போய் தூங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் சாயங்காலம் பால் எல்லாம் வாங்க போகணும்ல, அதான் நான் போயிட்டு வரேன். ஆ சரிக்கா, போயிட்டு வா. எந்த நேரமா பொண்டாட்டி பொண்டாட்டின்னு பெருமையா சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கான். ச்சே, மாமியார் கிழவி எப்படி வாய் கூசாம போய் சொல்லுது. குழம்பு நல்லா இருக்கு, பிரியாணி நல்லா இருக்குன்னு தட்டு தட்டா முழுங்குச்சு. எந்த மாமியார் தான் மருமகளை பத்தி பெருமையா சொல்லியிருக்காவோ? இன்னும் ஒரு வாரம் தான், அதுக்குள்ள பொட்டி படுக்கையெல்லாம் கட்டிட்டு தனி கொடுத்தனம் போயிடணும். இவங்க கூட எல்லாம் இந்த வீட்டுல நம்மளால நிம்மதியா இருக்க முடியாதுமா. அப்புறம் கடைசி வரைக்கும் இந்த வீட்டு வேலைக்காரியா தான் இருக்கணும். இன்னைக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, இந்த கிழவியே காது கொடுத்து ஒளிஞ்சு நின்னு கேட்டாலும் பரவாயில்ல, சின்ன பொண்ணு அக்கா கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடணும்.
ஷாலினி,
சின்ன பொண்ணக்கா, உங்களுக்கு 100 ஆயுசு. உங்களை பத்தி தான் இப்ப நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
என்னது என்ன பத்தி நினைச்சுக்கிட்டு இருந்தியா?
ஆமாக்கா.
ஷாலினி, இன்னைக்கு நீ மத்தியானம் செஞ்ச சமையல் டாப்பு டக்கரு. அதுலயே முக்கியமா அந்த மட்டன் பிரியாணி சிக்கன் குழம்பும் என்ன டேஸ்ட் தெரியுமா?
ஏக்கா உண்மையிலேயே நல்லா இருந்துச்சா?
அதான் சமையலே டாப்பு டக்கருன்னு சொன்னோம்ல.
அதுக்கு இல்லக்கா, இந்த மாமியார் கிழவி எங்க வீட்டுக்காரர்ட்ட உன் பொண்டாட்டி என்ன சமையல் பண்ணிருக்கா நல்லாவே இல்ல அப்படி இப்படின்னு குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்காவக்கா.
கிழவிக்கு வயசாயிட்டுல, அது அப்படிதான் இருக்கும்.
அதுக்கு இல்லக்கா, வயசானவங்க தான், ஆனா இல்லைன்னு சொல்லல. ஆனா நம்ம பக்கத்து வீட்டு மூக்காய் பாட்டிக்கிட்ட என் மருமக சமையல் அப்படி இப்படி நல்லா இருந்துச்சுன்னு புகழ்ந்துகிட்டு இருந்தாவோ. ஆனா எங்க வீட்டுக்காரர் வந்த உடனே அவர்கிட்ட மட்டும் குறையா சொல்லிக்கிட்டு இருக்காவக்கா.
எந்த மாமியார் தான் மருமகளை புகழ்ந்து பேசியிருக்காவோ?
நானும் அதை தாங்க நினைச்சேன்.
இங்க பாரு ஷாலினி, மாமியார உன்னை விட எனக்கு நல்லா தெரியும். நானும் கல்யாணம் முடிஞ்ச புதுசான்னு கொஞ்சம் அமைதியா இருக்கேன். மாமியாரு எந்த நேரத்துல யாருக்கு தகுந்த மாதிரி பேசுவாவோன்னு எனக்கு நல்லா தெரியும். இங்க பாரு, நம்ம ரெண்டு பேரும் மருமக அந்த வீட்டுல, நம்ம ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்க கூடாது, நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கணும்னு மாமியார் நினைப்பாவோ? மாமியாருக்கு மாவா ஒருத்தி இருக்காள்ல சம்மந்திகாரி, அவளும் நினைப்பா.
ஏக்கா எப்படிக்கா நான் மனசுல நினைக்கிறத அப்படியே சொல்லுவீங்க?
ஷாலினி, மாமியார பத்தி எனக்கு பல வருஷமா தெரியும். ஏன்னா நான் பக்கத்து வீட்டுக்காரி தானே.
ஏக்கா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு சொன்னோம்ல.
என்ன ஷாலினி, என்னன்னு சொல்லு. ஆ, அப்படியா?
ஆமாக்கா, மாமியார் மைனிகிட்ட போன்ல பேசிக்கிட்டு இருந்ததை நான் கேட்டேன். உங்க அப்பா உங்களுக்காக கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்துருக்காருக்கா, அந்த பொருள் எல்லாம் பத்திரமா வச்சுக்கிடுங்க. கேட்டாலும் பரவாயில்லக்கா, நீங்களே குடுப்பிய. ஆனா உங்களுக்கு தெரியாம ஆட்டையை போடணும்னாக்க உன் மைனிகாரி நினைச்சிருக்கா. அம்மையும் மவளுமா சேர்ந்து உங்ககிட்ட இருந்து ஏதாவது ஒரு பொருளை ஆட்டையை போட்டு என் மேல பழிய போடலாம்னு நினைச்சுக்கிட்டு இருப்பாவக்கா.
ஆமா ஷாலினி, நீ சொல்லதெல்லாம் சரிதான்.
நான் ஒரு வாரம் தாங்க இந்த வீட்டுல இருப்பேன். நான் பாட்டுக்கு அடுத்த வாரம் தனி கொடுத்தனும் போயிருவேன்.
என்னது, எலிக்கு பயந்துகிட்டு வீட்டை காலி பண்ண போறியா?
ஆமாக்கா, பின்ன என்ன செய்ய? அப்புறம் என்ன நேரமும் என்ன வேலைக்காரியா மாத்திருவாங்க. அப்புறம் என்னால ஆபீஸ்க்கெல்லாம் போக முடியாது இங்க இருந்து.
சும்மா இதுக்கெல்லாம் பயந்து போய் இருக்க கூடாது ஷாலினி. அதான் நான் இருக்கம்ல, நீ இங்கதான் இருக்கணும். இங்க பாரு, சட்டுன்னு யாரையும் வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லதுக்கு இது மாமியார் சம்பாதிச்ச வீடு கிடையாது. உங்க வீட்டுக்காரரும் என் வீட்டுக்காரரும் சம்பாதிச்சு கட்டின வீடாக்கும். அதுவும் இல்லாம இப்பதான் கல்யாணம் முடிஞ்சு வீட்டுக்கெல்லாம் வந்திருக்கோம். நீ இப்பவுமே போனேன்னு வச்சுக்க, அப்புறம் உன் மேல ஏதாவது வீண் படியே போடுவாவோ.
ஆமாக்கா, நீங்க சொல்லதும் சரிதான். எம்மா, ஆஹா, அதுக்குள்ள வந்துட்டாவளா? ஏக்கா, மைனிகாரி வந்திருக்காவக்கா.
வரட்டு, நமக்கு என்ன?
ஏக்கா, வந்த உடனே ஏதாவது பிரச்சனை பண்ண போறாவக்கா.
என்ன ஷாலினி, உன்ன எவ்வளவு தைரியமான பிள்ளைன்னு நினைச்சேன், இந்த பெருச்சாளிக்கு போய் பயந்துட்டு கிடக்க.
என்னது பெருச்சாளியா? ஏக்கா, எங்கக்கா இருக்கு? ஐயோ ஐயோ, பெருச்சாளி!
ஷாலினி, நான் பெருச்சாளின்னு சொன்னது உன் மைனிகாரிய.
ஆமாக்கா, நீங்க சொன்னா கரெக்டா தான் இருக்கும். கண்டிப்பா மைனிகாரி பெருச்சாளி தான். சீக்கிரமா நாம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பெரிய பொறி வச்சு புடிச்சிட வேண்டியதுதான்.